அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நாடு ஆறு காலம் காடு ஆறு காலம் என வாழ்க்கையில் ஒரு பிடிப்பே இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முடிவதல் பதினான்காம் தேதி முடிவதற்குள் ராஜயோக பலன்களாக எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும் ரிஷபத்தில் சூரியனும் புதனும் மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் ராஜ யோக பலன்களாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்து பல சிரமங்களை தந்து கொண்டிருந்த ராசிநாதன் குரு அங்கிருந்து விலகி அர்த்தாஷ்டம இடமாகிய மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார். முன்பு இருந்த அளவுக்கு கஷ்டங்கள் இப்போது இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதோடு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருப்பது வெற்றி சிந்தனையை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம அரசாங்க காரியங்களை முடித்து தரும், வேலை வாய்ப்பு பிரச்சனைகளை தீர்த்து வைக்குங்க. மேலதிகாரிகளுடைய அன்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. வேலை மாற்றங்கள் நன்மை தருங்க. குடும்பத்தில் சிரமங்கள் படிப்படியாக குறைந்து ஆரோக்கியமான திசையை நோக்கி நகரக்கூடிய ஒரு தருணமா காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்து. அதே போல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்களிடம் செல்வாக்கு அதிகரிக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த பதினான்கு நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறீங்க. விரயராகவும் பிரச்சனைகள் தரும் நிலையில் இருக்கிறாங்க. சில நேரங்கள்ல மனதை கஷ்டப்படுத்தும் அவமான சம்பவங்களை சந்திக்க வேண்டி இருக்கலாம். பிள்ளைகள் பற்றிய பாரம் இருந்து கொண்டே இருக்குங்க. ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளும் திடீரென்று அதிகரிக்குங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. எந்த ஒரு செயலையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்யாமல் பொறுமையாக நிதானமாக யோசித்து சிந்தித்து செயலாற்றுவது நல்லதுங்க. அதே போல மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் சுக்கிரன் ஆகியோரால் நன்மைகள் ஏற்பட இருக்கு. குரு பகவான் அர்த்தாஷ்டகத்தில் சஞ்சரிப்பது நன்மை தராதுங்க. வரவுக்கு ஏற்ற செலவுகள் என்பது இருந்து கொண்டேதாங்க இருக்கும். விரயஸ்தானத்தில் சனி மற்றும் ராகுவுடைய நிலை கொண்டுள்ளதால் சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்க இருக்கு. அதே போல கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. திருமண முயற்சிகள்ல வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. கேது உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்கு. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளை அல்லது மாப்பிள்ளையினுடைய வருகை குடும்பத்தில் மகிழ்ச்சி அளிக்குங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு வசிக்கும் பெண் அல்லது பிள்ளையினுடைய குடும்பத்தினரை பார்த்து வரும் மனநிறைவும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. சிறு சுப நிகழ்ச்சிகளினால் செலவு அதிகமாக இருப்பினும் மனதில் நிறைவு ஏற்பட இருக்குதுங்க. தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. ஒருவேளை உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் இணைந்துள்ள இத்தருணத்துல குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் நிர்வாகத்தினருடைய ஆதரவும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் அன்றாட பணிகள்ல உற்சாகத்தை தருங்க. இருந்தாலும் வேலை சுமை என்பது சற்று அதிகமாகவே இருக்குங்க. சிலருக்கு அலுவலக கடமைகள் சம்பந்தமாக வெளியூர் சென்று வர வேண்டியிருக்கும். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. ராசிக்கு சுகஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள குரு பகவான் ஜீவனக்காரகரான சனி பகவானை தனது சுப பார்வையினால பலப்படுத்துவது மேலும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் உடல் சோர்வை ஏற்படுத்தினாலும் வர்த்தக அபிவிருத்தி உற்சாகத்தை அளிக்குங்க. லாபம் உயர இருக்குது. உற்பத்தியை அதிகரித்து கொள்ள ஏற்ற ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்களும் சக கூட்டாளிகளும் ஒத்துழைப்பாங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு அனுகூலமாக அமைஞ்சிருக்குதுங்க சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள். அதே போல் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக அதிக அலைச்சல் பயணங்களும் உழைப்பும் கடினமாக இருப்பினும் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு மிக மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் meena ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் கலைத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் புதிய வாய்ப்புகள் வருமானத்தை அதிகரிக்குங்க. அதிக அலைச்சலும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் அசதியை ஏற்படுத்தினால் உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள நல்ல ஒரு வாய்ப்பாக அமையுங்க. இதுவே மன நிறைவை அளிக்கும் விதமா அமையிருக்கு. அதே போல் மீன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு பக்கபலமாக வலம் வருவதால் கட்சியில் ஆதரவு பெருக இருக்கு, செல்வாக்கு உயர இருக்கு. உயர்மட்ட தலைவர்கள் உங்களுடைய ஆலோசனைகளை பெரிதும் மதிப்பாங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. பாடங்கள்ல மனம் படியுங்க. இருப்பினும் உடல் நலன்ல கவனம் வேண்டும். இரவு நேரங்கள்ல நெடு நேரம் கண் விழித்து படுப்பதை கண்டிப்பாக குறைத்து கொள்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனுகூலமாக இருப்பதால் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்க இருக்கு. தண்ணீர் போன்ற அடிப்படை வசதிகளுக்கு குறைவிருக்காதுங்க. வயல் பணிகள்ல சக்திக்கு மீறி உழைக்க வேண்டாங்க. ஏனெனில் கிரக நிலைகளின்படி உடல் நலன் சற்று பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதால கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கூடுமான வரையில் அதிக உடல் உழைப்பை குறைத்துக் கொள்வது அவசியங்க. விரயஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக கவனமாக இருப்பது நல்லதுங்க. கடின உழைப்பையும் தேவையில்லாத கற்பனையான கவலைகளையும் தவிர்ப்பது அவசியம். அனாவசியமாக வெயிலில் அலையாமல் இருங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மட்டும் இல்லாம இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோக காரணமாகவோ மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல காதல் திருமணத்திற்காக இரு வீட்டாருடைய சம்மதத்தை நாடியிருக்கும் இளைஞர்களுக்கு இரு வீட்டாருடைய சம்மதமும் கிடைக்க இருக்கு. இது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விதமா அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு தற்போது ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் இந்த திருமண விஷயங்கள் பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய எதிர்கால கல்வி சம்பந்தமாக வெளிநாடு சென்று கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களுக்கு சில சலுகைகள் கிடைக்க இருக்கு. அதுவரை பொறுமையாக இருந்து யோசித்து செயல்களை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மீன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு வாரங்கள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் ஏழை ஒருவருக்கு உடை உணவளிப்பது சனி பகவான் மற்றும் ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை அடியோடு போக்க வல்லது. முடியாதவர்கள் திருக்கோவில் ஒன்றில் சனிக்கிழமைகள்ல மாலையில் எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வந்தாலும் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.